எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளிக்கு ஆசிரியர் பணி மாறுதல் மூலம் புதிதாக வந்த ஆசிரியரை நம் பள்ளிக்கான UDISE PLUS இணையதளத்தில் சேர்க்க வேண்டும். அதற்கு அந்த ஆசிரியர் முன்னர் பணியாற்றிய பள்ளிக்கான UDISE PLUS இணையதளத்தில் அந்த ஆசிரியரை Left school என்பதை தேர்வு செய்து அந்த ஆசிரியரை டிராப் பாக்ஸ் லிஸ்டுக்கு கொண்டு வர வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் நம்முடைய பள்ளி UDISE PLUS இணையதளத்தில் அந்த ஆசிரியரை சேர்க்க முடியும். நண்பர்களே, ஆசிரியர் மாறுதல் மூலமாக வேறு பள்ளிக்கு சென்ற ஒரு ஆசிரியரை UDISE PLUS இணையதளத்திலிருந்து எவ்வாறு லெஃப்ட் செய்வது என்பதை பற்றி நம்ம சேனல்ல ஒரு காணொளி இருக்கு. அந்த காணொளியோட இணைப்பை இந்த காணொளி விளக்க பகுதி மற்றும் கருத்துரை பகுதியில் கொடுக்கிறேன். அதை பார்த்து அந்த ஆசிரியரை லெஃப்ட் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, அடுத்து நம் பள்ளிக்கு ஆசிரியர் பணி மாறுதல் மூலம் வந்த ஆசிரியரை நம் பள்ளிக்கான UDISE PLUS இணையதளத்தில் எவ்வாறு சேர்ப்பது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். கூகுள் குரோம்ல தேடும் இடத்துல UDISE PLUS அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது udiseplus dot gov dot in அப்படின்ற ஒரு இணைப்பு உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணைப்பை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த இணையதள பக்கத்தை அலைபேசியில திறந்திருந்தீங்க அப்படின்னா மேலே வலது மூலையில் மூன்று கோடுகள் இருக்கும். அதை அழுத்தினீங்க அப்படின்னா home, about us, data capture format இது போல உங்களுக்கு காமிக்கப்படும். இதுல இறுதியா பாத்தீங்கன்னா லாகின் ஃபார் ஆல் மாடுல்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை அழுத்துங்கள். இதுல டீச்சர் மாடுல் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்துல லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இங்கு என்டர் your user ID அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல உங்க பள்ளிக்கான பதினோரு இலக்க யூடைஸ் என்ன பதிவு செஞ்சுக்கோங்க. என்டர் your password அப்படின்னு இருக்கும். உங்க பள்ளிக்கான UDISE PLUS இணையதளத்திற்கு உரிய கடவுச்சொல்ல இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு கேப்சா அப்படின்னு இருக்கும். இங்கு இங்கு என்ன எழுத்துக்களும் எண்களும் கொடுத்திருக்காங்களோ அதை அவ்வாறே இந்த கட்டத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல ஸ்கூல் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய பள்ளி பெயர் காட்டப்படும். யூடைஸ் கோட் அப்படின்ற இடத்துல உங்க பள்ளிக்கான யூடைஸ் எண் இந்த இடத்துல காட்டப்படும். கேட்டகரி அப்படின்ற இடத்துல உங்களுடைய பள்ளி எந்த வகையை சார்ந்தது அப்படின்றத இந்த இடத்துல உங்களுக்கு காட்டப்படும். பின்பு இதுல பாத்தீங்கன்னா இரண்டாவதாக teaching, non teaching, V T P, D C F to fill the data அப்படின்னு இருக்கும். அது கீழே கோ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க.
இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா teaching non teaching staff in position அப்படின்னு இருக்கும். அதுல முதலாவதாக ரெகுலர் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்ப அவர்களுடைய மொத்த எண்ணிக்கை உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இப்ப இந்த எண்ணிக்கை என்ன ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிதாக வந்த ஆசிரியரை தவிர்த்து மீதி அந்த பள்ளியில எத்தனை பேர் பணியாற்றி வராங்க அவர்களுடைய எண்ணிக்கை தான் இந்த இடத்துல உங்களுக்கு காட்டப்படும். இப்ப எங்களுடைய பள்ளியில மொத்தம் நான்கு ஆசிரியர்கள் தற்போது வரை பணியாற்றி வராங்க. புதிதாக வந்த ஒரு ஆசிரியரை நான் வந்து சேர்க்கணும். அதற்கு இங்க பாத்தீங்கன்னா Import Staff இருக்கும். அதுக்கு அடுத்தது ஸ்டாஃப் குளோபல் சர்ச் இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா view inactive drop box staffs அப்படின்னு இருக்கும். அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல view inactive drop box staffs அப்படின்னு இருக்கும். அது கீழே முதலாவதாக option one search by UDISE code அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த கட்டத்துல நம்ம பள்ளிக்கு புதிதாக வந்த ஆசிரியர் இதற்கு முன் எந்த பள்ளியில் பணியாற்றினாரோ அந்த பள்ளியுடைய UDISE எண்ண இந்த கட்டத்துல பதிவு செய்ய வேண்டும். இப்ப கடைசியாக அந்த ஆசிரியர் பணியாற்றிய பள்ளியுடைய UDISE எண்ண பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் இப்ப பக்கத்துல பாத்தீங்கன்னா கோ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இப்ப இந்த பக்கத்துல கீழே வாங்க. இப்ப கீழே வந்தீங்க அப்படின்னா இப்ப சீரியல் நம்பர், நேஷனல் கோடு, இப்ப அந்த ஆசிரியருடைய நேஷனல் கோடு உங்களுக்கு இங்கே காட்டப்படும். பின்பு இந்த நேஷனல் கோடை நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது staff name, staff type, date of joining in service, date of joining in the last school, date of leaving in last school, reason for inactive, அப்புறம் வியூ டீடைல்ஸ், இது போல உங்களுக்கு காட்டப்படும். இப்ப இந்த நேஷனல் கோடை வைத்து தான் அந்த ஆசிரியரை நம்முடைய பள்ளிக்கு இம்போர்ட் பண்ணணும். இப்ப அதை எவ்வாறு இம்போர்ட் பண்ணுவது அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இப்ப இந்த பக்கத்துல மேலே செல்லுங்க. இதுல பாத்தீங்கன்னா ஸ்கூல் டேஷ்போர்ட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இப்ப இங்கே இடது பக்கத்துல Import Staff அப்படின்னு இருக்கும். அதை அழுத்துங்க. இதுல நேஷனல் கோட் அப்படின்னு இருக்கும். இப்ப புதிதாக நம் பள்ளிக்கு மாறுதலில் வந்த ஆசிரியருடைய நேஷனல் கோடை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இப்ப நேஷனல் கோடை பதிவு செய்த பின்பு அடுத்து டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு இருக்கும். இப்ப அந்த ஆசிரியருடைய பிறந்த தேதியை இங்க நம்ம தேர்வு செய்யணும். முதல்ல வருடத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். பின்பு மாதம், இப்போ மாதத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் அந்த மாதத்துக்குரிய நாளை நம்ம தேர்வு செய்யணும். இப்போ அந்த ஆசிரியருடைய பிறந்த தேதியை நம்ம தேர்வு செஞ்சாச்சு. நேஷனல் கோடு, பிறந்த தேதி, இது ரெண்டையுமே பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து கோ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த ஆசிரியருடைய national code, staff name, staff type, date of birth, date of joining in service, nature of appointment, current status, reason for relieving, date of relieving, இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து ப்ரீவியஸ் யூடைஸ் கோடு, அந்த ஆசிரியர் கடைசியாக பணியாற்றிய பள்ளியுடைய யூடைஸ் எண் இங்க கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது ப்ரீவியஸ் ஸ்கூல் நேம், அந்த ஆசிரியர் கடைசியாக பணியாற்றிய பள்ளியுடைய பெயர் இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா date of joining in present school, இப்ப தற்போது பணியாற்றியக்கூடிய பள்ளியில எந்த தேதியில அந்த ஆசிரியர் வந்து பணியில சேர்ந்தாரோ அந்த தேதியை நம்ம இந்த இடத்துல தேர்வு செய்யணும். இப்ப மாதத்தை தேர்வு செய்வதற்கு இந்த அம்புக்குறியை பயன்படுத்தினீங்க அப்படின்னா மாதத்தை நம்ம தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப மாதத்தை தேர்வு செய்ததுக்கு அப்புறம் நாளை நம்ம தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப உங்களுக்கு சரியான தேதியை நம்ம தேர்வு செய்திருக்கோமா அப்படின்றத மீண்டும் ஒரு முறை உறுதி செய்து கொள்ளுங்கள். பின்பு ரிமார்க்ஸ் அப்படின்ற இடத்துல அந்த ஆசிரியர் நம்முடைய பள்ளியில எந்த பதவியில சேர்ந்திருக்காரோ அந்த பதவியுடைய பெயரை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு இருக்கும். இப்போ இங்க ரெகுலர் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட் வந்து சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இந்த ரெகுலர் அப்படின்றத நீங்க மாத்தணும் அப்படின்னா want to change nature of appointment அப்படின்னு இருக்கும். அந்த சின்ன கட்டத்தை தேர்வு செய்யுங்க. பின்பு இங்க பாத்தீங்கன்னா ஒரு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதுல நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுல எது சரியான நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டோ அதை நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப இந்த நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட் வந்து எனக்கு சரியா இருக்கிறதுனால நான் எதையுமே தேர்வு செய்யல. அடுத்து ஸ்டாஃப் டைப், டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்னு இருக்கு. இப்ப இது சரியா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. இந்த ஸ்டாஃப் டைப் டீச்சிங் ஸ்டாஃபை நான் மாத்தணும் அப்படின்னா want to change staff type அப்படின்னு இருக்கும். அதுல பக்கத்துல ஒரு சின்ன கட்டம் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப இந்த கட்டத்துல இங்க கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதுல teaching staff, non teaching staff அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல தேவையானதை நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப எனக்கு வந்து சரியா இருக்கு அப்படின்றதால நான் இதை எதையுமே தேர்வு செய்யல.
இப்ப அடுத்து இந்த பக்கத்தில் கொடுக்கப்பட்ட அனைத்து தகவல்களும் சரியா இருக்கா என்பதை மீண்டும் ஒரு முறை உறுதி செஞ்சுக்கங்க. பின்பு இறுதியாக பாத்தீங்க அப்படின்னா இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப do you want to import staff அப்படின்னு உங்களுக்கு கேட்டிருக்கு. இப்ப இந்த ஸ்டாஃபை வந்து இம்போர்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கீழே பாத்தீங்கன்னா இம்போர்ட் ஸ்டாஃப் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப ஸ்டாஃப் இம்போர்ட்டர் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்ப இப்ப கீழே பாத்தீங்கன்னா இந்த அட்டவணையில புதிதாக சேர்த்த அந்த ஆசிரியரோட விவரங்கள் உங்களுக்கு காட்டப்படும். இப்ப இதுல இறுதியா பாத்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல இன்கம்ப்ளீட் அப்படின்னு இருக்கும். அதாவது இந்த ஆசிரியருடைய விவரங்களை நம்ம இன்னும் அப்டேட் பண்ணல, சரி பார்க்கல, அதனால இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்கம்ப்ளீட் அப்படின்னு இருக்கு. இப்ப ஸ்கூல் டேஷ்போர்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்ற இடத்துல நான்கு அப்படின்னு தான் காட்டப்படுது. இப்ப நான் ஒரு புதுசா ஒரு ஆசிரியர் சேர்த்திருக்கிறதுனால இந்த இடத்துல எனக்கு டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்ற இடத்துல மொத்த எண்ணிக்கை ஐந்து அப்படின்னு காட்டப்படணும். ஆனா நான்கு தான் காட்டப்படுது. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க இதே இணையதளத்தை நீங்க திறந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆசிரியர் எண்ணிக்கை வந்து அப்டேட் ஆயிருக்கும். சில பேருக்கு வந்து ஒரு நாள் கூட ஆகலாம். டீச்சிங் ஸ்டாஃப் வந்து புதுசா நம்ம சேர்த்ததுக்கு அப்புறம் அப்டேட் ஆகுறதுக்கு வந்து ஒரு நாள் கூட ஆகலாம். இப்ப எனக்கு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒரு நாள் கழிச்சு மறுபடியும் இதே இணையதளத்தை நான் திறந்து பார்க்கும் பொழுது எனக்கு ஆசிரியர் எண்ணிக்கை வந்து அப்டேட் ஆகி இருந்துச்சு. டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்ற இடத்துல பாத்தீங்கன்னா புதுசா சேர்த்த ஆசிரியரை சேர்த்து மொத்தம் ஐந்து ஆசிரியர்கள் காட்டப்படுது. ஏற்கனவே நான்கு ஆசிரியர்கள் பணிபுரிஞ்சாங்க. புதுசா ஒரு ஆசிரியரை நம்ம சேர்த்து மொத்த ஆசிரியர்களின் எண்ணிக்கை வந்து ஐந்து அப்படின்னு இந்த இடத்துல காட்டப்படுது. அதே போல பாத்தீங்கன்னா டோட்டல் அப்படின்ற இடத்துல ஐந்து அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. பக்கத்துல இன்கம்ப்ளீட் அப்படின்ற இடத்துல ஒன்னு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. ஏன் அப்படின்னா இப்ப இந்த ஆசிரியரை நம்ம புதுசா நம்மளுடைய UDISE PLUS இணையதளத்துல சேர்த்திருக்கிறதுனால அவர்களோட டீட்டெயிலை நம்ம அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணாதனால அந்த ஆசிரியருடைய டீட்டெயிலை நம்ம அப்டேட் பண்ணாதனால இந்த இடத்துல ஒன்னு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. நண்பர்களே, ஒரு ஆசிரியருடைய டீட்டெயிலை UDISE PLUS இணையதளத்தில் எவ்வாறு அப்டேட் பண்ணுவது என்பதை பற்றி அடுத்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல நம் பள்ளிக்கு ஆசிரியர் மாறுதல் மூலம் புதிதாக வந்த ஒரு ஆசிரியரை நம் பள்ளிக்கான UDISE PLUS இணையதளத்தில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.